ஹாய் நண்பர்களே, உங்கள் நண்பன் Sathyam consultant land and house promoters. இன்றைக்கி ஒரு வீடு வந்திருக்கு. ஸோ களக்காட்டில் ரெண்டே முக்கால் சென்டில் ஸோ ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு அழகான வீடு வந்திருக்கு. வீடு எங்கன்னா நம்ம பல்க் இருக்கலாம், ஆப்போசிட் பல்க், அதுக்கு பக்கத்துலேயே உள்ள இந்த ஏரியா இருக்குது. ஸோ நாகூர் கோயில் நாகூர் கோயில் ரோடு. சரியா நண்பர்களே? ஸோ வீடு இப்போ உங்களுக்கு காட்டு தான், வீடியோவில் ஃபுல்லாக பாருங்கள். ஸோ நம்ம இதுக்கு லோனும் பண்ணி கொடுத்துடலாம். எப்படின்னா மேக்ஸிமம் ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாம், சிபில் நல்லா இருந்துச்சுன்னா. ஸோ இந்த வீட்டுக்குள்ளே இந்த ஸ்க்ரீனில் இருக்க த இந்த நம்ம நம்பரை வந்து நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். ஸோ வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம் நண்பர்களே. இதுதான் வீடு. ஸோ வீடு நல்லாயிருக்கும் பாருங்கள் நண்பர்களே, இதுதான் வீடு. ஸோ போனோடனே ஃபஸ்ட்டு ஒரு ஒரு ஹா ஒரு ஹால் இருக்குது. ஸோ ஹாலு இந்த பக்கம் ஒரு ஜாமான் வைக்கிற மாதிரி ஸ்டோரேஜ் இருக்குது நண்பர்களே. இந்த பக்கம் பாருங்கள் நண்பர்களே வீடு. ஸோ வீடை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஸோ வாங்க வீட்டுக்குள்ளே போய் உங்களுக்கு காட்டுறேன்.
எது அதை எடுப்போம், அதை எடுப்போம். இப்ப நான் எடுத்துக்கோங்க அதை.
ஸோ இந்த பாருங்கள் பாருங்கள் நண்பர்களே. ஸோ ஹாலு. ஸோ அங்கே பாருங்கள் ஹால் எப்படி இருக்கு பாருங்கள். ஸோ இதுதான் வீட்டோட என்ட்ரன்ஸு. ஸோ ஹாலு, இந்த பக்கம் கிச்சன். ஸோ கிச்சனை பாருங்கள். ஸோ கிச்சனை பாருங்கள். கிச்சன் நல்லா அழகாக இருக்குது நண்பர்களே. ஸோ இந்த வீட்டில் கிச்சன் சூப்பராக நல்லாயிருக்கும். ஸோ அடுத்த நேராக போனீங்கன்னா ஸோ பெட்ரூம் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா ஸோ நல்ல பெரிய ஸ்பேஸு தான் பெட்ரூம். மேலே ஸ்டோரேஜ் எல்லாமே வச்சுருக்காங்க. அப்படியே அட்டாச் பாத்ரூம் இருக்குது பாருங்கள். ஸோ அதையும் காட்டிடுறேன். பாத்ரூம் நண்பர்களே. ஸோ இந்த வீடு மொத்தம் ரெண்டே முக்கால் சென்டு, நாற்பத்தி ரெண்டு லட்ச ரூபா சொல்கிறாப்புல. ஸோ பின்னால் பாருங்கள் ஒரு ஸ்பேசஸ் இருக்குது.
தெளிவா
சுற்றி காம்பவுண்ட் இருக்குது நண்பர்களே.
சொல்லிட்டு போக முடியல.
பாருங்கள் நண்பர்களே. ஸோ வீடு நல்லாயிருக்கும். ஸோ இந்த வீட்டை வந்து உடனே இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். அவங்களுக்கு வந்து லோனும் பண்ணி கொடுத்துக்கலாம். களக்காட்டில் மெயின் இடத்துல கிடக்கு. அப்படியே நேராக உங்களுக்கு மாடிப்படியும் காட்டுது.